paruppu urundai kulambu பண்ணுறதுக்கு நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் கடலை பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பச்சை மிளகாய். ரொம்ப வலுவலுப்பாக அரைக்கக்கூடாது, குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். பருப்பெல்லாம் முழுசாவெலாம் இருக்க தேவையில்லை, ஆனால் நல்லா குருணை குருணையாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு துளி கூட நான் ஊற்றலை, வெறும் பருப்பை மட்டும்தான் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதில் கொஞ்சம் வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு, கருவேப்பிலை நீங்கள் அரைக்கிறப்ப கூட சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். நான் நீங்கள் இதை அரைக்கிறப்ப கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது போல் பொடியாக கட் பண்ணி இப்படி சேர்த்துக்கோங்க. அவ்வளோ போட்டு கொஞ்சம் இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. ஒரு தட்டில் இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்பு தாளித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உருண்டை வந்து நான் பச்சை உருண்டையாக தான் சேர்த்துக்க போகிறேன், வேக வச்சு சேர்க்கல. அப்படி உங்களுக்கு கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்டீமர் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம பருப்பு அரைச்சோம் இல்லையா, மிக்சி ஜாரில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குழம்புல கூட நம்ம சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். குழம்புல சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை வேண்டாம்னு சொல்லி நீங்கள் கீழே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இதை குழம்புல சேர்த்துக்க போகிறேன், அதனால தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். கடாய் வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகுளுந்து. வெந்தயம் கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு போல் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசால் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒன்று, ரெண்டு, இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளும் மூணு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை போல் எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம பருப்பு அரைச்சி கழுவணும் இல்லையா, அந்த தண்ணியும் இதில் சேர்த்துட்றேன். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயும் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு தேங்காயை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். தேங்காய் மட்டும்தான் அரைக்க போகிறோம், இது கூட வேறு எதுவுமே நம்ம சேர்த்துக்க போகிறதில்ல. இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி, உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி உப்பெல்லாம் சேர்த்து கலந்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம உருண்டையை சேர்த்துக்கலாம். இது இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பருப்பு உருண்டையை சேர்த்துக்கலாம். போட்டுட்டு உடனே கலந்து விட்டுறாதீங்க, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதுவே மேலே வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு விட்டுறணும். கலந்து விட்டுறாதீங்க. இப்போ அடுப்பை நான் சிம்மில் வச்சிட்றேன். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக வைக்கலாம். குழம்பு வேக வச்சு பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. பருப்பு உருண்டை வந்து நம்ம வெந்துருச்சுன்னா அதுவே மேலே எலும்பி வரும். நம்ம கிண்டியெல்லாம் விடக்கூடாது. கிண்டி விடாமையே இருந்தால் அது உடையாது. நீங்கள் கிண்டி விட்டுட்டிங்கன்னா, போட்டதுமே கிண்டி விட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். அதே போல் நான் பெருங்காயத்தூளும் குழம்புக்கு சேர்த்துக்கல. ஏன்னா பருப்பில் வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன், அதனால் போடலை. இல்லை நாங்கள் நீங்கள் வந்து இதை பச்சையாக அந்த மாதிரி உருண்டையை போடுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்குது, உடஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேக வச்சு கூட இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து கெட்டி சேர்ந்து வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு paruppu urundai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் paruppu urundai kulambu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.